தயவு. அருட்பெருஞ்ஜோதி உண்மை விளக்கம். அருட்பெருஞ்ஜோதி உண்மை விளக்கம். அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெருஞ்சோதியே அநாதி நிலை பொருள். அருட்பெருஞ்சோதியே அநாதி நிலை பொருள். அருட்பெரும் சக்தியே யாவும் ஆயது. அருட்பெரும் சக்தியே யாவும் ஆயது. அருட்பேராற்றல் அருட்பேராற்றல் அகநின்றியக்கே. அருட்பேராற்றல் அகநின்று இயக்க. அருட்பேருலகத்து அணு முதல் பொருள்களோ. அருட்பேருலகத்து அணு முதல் பொருள்களோ. அருட்பெரும் இயக்கம் ஆக்கம் அனைத்தும். அருட்பெரும் இயக்கம் ஆக்கம் அனைத்தும். அருட்பெரும் உயிருணர் உடலிடை தோற்றிட. அருட்பெரும் உயிர் உணர்வு உடலிடை தோற்றிட. அருளறிவோங்க ஐம்புலன் இகந்து. அருளறிவோங்க ஐம்புலன் இகந்து. அருளறிவுக்கு முன் ஆரறிவா மனம். அருளறிவுக்கு முன் ஆரறிவா மனம். அருணணி உற்றிட அகத்தில் ஒன்றி. அருணணியுற்றிட அகத்தில் ஒன்றி. அருள்நிலை மோனத்து ஆன்ம ஞானமாய். அருள்நிலை மோனத்து ஆன்ம ஞானமாய். அருளலா யோக சித்தியும் கடந்து. அருளலா யோக சித்தியும் கடந்து. அருளது தானே அருட்பெரு நிலை கொல. அருளது தானே அருட்பெருநிலை கொல அருளது தானே. அருட்பெருநிலை கொல அருட்பெரும் சோதி அனுபவமாவது அருளது தானே. அருட்பெருநிலை கொல அருட்பெரும் சோதி அனுபவமாவது. அருட்பெருஞ்சோதி அகவல்லமை இது. அருட்பெருஞ்சோதி அகவல்லமை இது. அருட்பிரகாசர் அகநின்று எழுந்து. அருட்பெருஞ்சோதி அகவல்லமை இது. அருட்பிரகாசர் அகநின்று எழுந்து அருட்பிரகாச வடிவது கொண்டு அருட்பிரகாச வடிவது கொண்டு அருட்பிரபஞ்சத்து ஆர்ந்திடு மக்கட்கு அருட்பிரசாதம் அளித்து அழியாது உற. அருட்பிரபஞ்சத்து ஆர்ந்திடு மக்கட்கு அருட்பிரசாதம் அளித்தழியாதுரே. அருட்பெருமானந்த அற்புத சித்தியோடு அருட்பெருமானந்த அற்புத சித்தியோடு அருட்பெரும் வாழ்வில் விளங்கச் செய்வது. அருட்பெருமானந்த அற்புத சித்தியோடு அருட்பெரும் வாழ்வில் விளங்கச் செய்வது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உண்மை. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உண்மை. அருட்பெரும் பக்குவம் அடைந்திடாவரைக்கும் அருட்பெரும் பக்குவம் அடைந்திடாவரைக்கும் அருட்பெரும் தன்மையாய் அருட்பெரும் தன்மையாய் அகமறைந்திருந்து அகமறைந்திருந்து அருட்பெரும் உலகுயிர் தோற்றம் யாவுமாய் அருட்பெரும் உலகுயிர் தோற்றம் யாவுமாய் அருட்குண மனிதனில் அவனே தானாய் அருட்குண மனிதனில் அவனே தானாய்.
அருட்பயன் அழை அளித்தும் அருட்பயன் அளித்தும் அடைந்தோம் விளங்களை அருட்பெருஞ்சோதி அகவலில் காண்பாம். அருட்குண மனிதனில் அவனே தானாய் அருட்பயனளித்தும் அருட்பயனடைந்தோ விலங்கலை அருட்பெருஞ்சோதி அகவலில் காண்பாம். அருட்பெருஞ்சோதி அது தானானே. அருட்பெருஞ்சோதி அது தானானே. அருளொளி வள்ளல் நம்மகமும் புறமும் அருட்பெருஞ்சோதி அது தானானே. அருளொளி வள்ளல் நம்மகமும் புறமும் அருளொளி கூட்டி அருளொளி கூட்டி அகிலமீதென்றோ அருள்நிறை இன்பொடு அழிவிலாதுளவிட அருள் நிறை இன்பொடு அழிவிலாதுளவிட அருள் நிறை அளிப்பது அருள் நிறைவளிப்பது ஆணை ஆணையே. அருள் நிறைவளிப்பது ஆணை ஆணையே. விளக்கம். அருட்பெருஞ்சோதி உண்மை விளக்கம் என்ற மகுடத்துடன் இங்கு நம் திரு அருட்பிரகாச வள்ளலார் கண்டு அடைந்து வழங்கிய அருட்பெருஞ்சோதி அகவலின் குறிப்பும் விளக்கமும் பயனும் விரித்துரைக்க நேர்ந்துள்ளது. அருட்பெருஞ்சோதியை உபாய முறையால் ஓங்கார வண்ண சித்திர வடிவில் அமைத்து அதனையே விரித்து அருட்பெருஞ்சோதி உண்மை விளக்கம் என்ற தலைப்பாக நிறுத்த பெற்றுள்ளது. இதுவே பிரணவத்தின் அடி நடு முடிவாம் ஆ உ இம் கொண்டு விளங்குவதாய் நிறை ஞான முழுமதிக்குரிய பதினாறு கலை கொண்டது சுட்டும் பதினாறு எழுத்துடைய மகுடமாய் திகழ்கின்றதாம். ஓம் வடிவம் உபாய ஞானம் குறிப்பதும் இத்தலைப்பே அகநிறை உண்மை ஞானம் கொண்டதுமாய் பின் விரிந்திலங்கும் செய்யுள் அனுபவ ஞான விளக்கம் குறிப்பதாயும் கொள்ளலாம். இவற்றில் முஞ்ஞானம் பிஞ்ஞானம் இரண்டுமே உண்மை ஞான அனுபவ ஞானமாய் உண்மை ஞான அனுபவ ஞானமாய் பதினாறோடு பதினாறு சேர்ந்து முப்பத்தி ரெண்டு கலை நிறைவாய் விளங்குவதாம். இக்குறிப்பு தரும் செய்யுள் இன்று முப்பத்தி ரெண்டு அடி கொண்டதாய் அமைந்துள்ளது. இது திருஞான சம்பந்தர் மணிவாசகரின் ஞானானுபவத்தையும் அறங்கள் முப்பத்தி ரெண்டு என்ற கருத்தையும் கொண்டதாய் விளங்குவதாம். அருட்பெருஞ்சோதியின் தத்துவமும் தத்துவாதீத அனுபவ உண்மையும் ஒருவாறு அகவல் ஒளியில் காண்பாம். அறிவறிய கடவுள் உண்மையை ஏகதேச அருள் உணர்வால் கண்ட பெரியோர்கள் கடவுள் விளக்கத்தை வெளிப்படுத்த சில பல உபாய முறைகளை கையாண்டனர். எல்லாம் உண்மையை சுட்ட வந்த கற்பனைகளே ஆகும். எந்த ஒரு வடிவமும் எந்த ஒரு வடிவமும் அதற்குரிய ஒரு கற்பனை பெயரும் கடவுளர் உண்மையை உள்ளபடி காட்டுவதாய் இல்லை. அறிவால் சுட்டி அறிவால் சுட்டி அறிந்ததெல்லாம் பரம்பொருளின் ஏகதேசங்களே, சின்னஞ்சிறு கூறுகளே அன்றி நிறைவு உடையது அல்லவாம். இவன் கடவுளுக்கு வேறாயிருப்பதாகவே கருதி அடைய முயன்று முடிவில் கருதிய பொருளில் கலந்து மறைந்து போகத்தான் முடிந்ததாம். இவன் கடவுளுக்கு தான் வேறாயிருப்பதாகவே கருதி அதனை அடைய முயன்று முடிவில் கருதிய பொருளில் கலந்து மறைந்து போகத்தான் விடிந்ததான். பகுத்தறிவாலும் தத்துவ கற்பனா உணர்வாலும் கண்ட முடிவு மனிதனை அழிவற்ற நல்லின்ப வாழ்வில் தழைத்தோங்கச் செய்யவில்லை. இது சமயம் பரம்பொருளின் நிறை உண்மைதானே அருட்பெருஞ்சோதியாக வெளிப்பட்டுள்ளது. இந்த அருட்பெருஞ்சோதி கற்பனாதீதமான எல்லாம் வல்ல நித்திய மெய்ப்பொருளின் உண்மையை அருள் உணர்வால் உணர்ந்து அகமிருந்து அனுபவித்து ஆனந்தமாய் திகழச் செய்கின்றது பக்குவ மனிதனை. இந்த அருட்பெருஞ்சோதி கற்பனாதீதமான எல்லாம் வல்ல நித்திய மெய்ப்பொருளின் உண்மையை அருள் உணர்வால் உணர்ந்து அகமிருந்து அனுபவித்து ஆனந்தமாய் திகழச் செய்கின்றது பக்குவ மனிதனை.
அந்த அருட்பக்குவ நிறை மனிதர் இன்று நம் திரு அருட்பிரகாச வள்ளலாராக திகழ்கின்றார். இந்த அருட்பிரகாசர் யார்? இந்த அருட்பிரகாசர் யார்? நித்தியமாய் உள்ள நித்தியமாய் உள்ள அருட்பெருஞ்சோதியே அகண்ட பிரபஞ்சத்து எல்லா பொருள்களாயும் எல்லா உயிர்களாயும் எல்லா இயல்களாயும் எல்லா செயல்களாயும் எல்லா தத்துவங்களாயும் தோன்றி தோன்றி விளங்கி வந்து இப்போது அதுவே அந்த அருட்பெரும் ஜோதியே இந்த அருட்பிரகாச அருட்பிரகாசராகி அக அனக அக அனக நிறை அனுபவத்தோடு விளங்குகின்றார் என்பதுதான் உண்மையாகும். இவ்வுண்மையை அறியாதார் இந்த அருட்பிரகாசர் என்ற பெயர் பிறர் மூலமாக புனைந்துரைக்கு புனைந்துரைக்கப்பட்டதுதானே என்பர். உண்மையில் அருட்பெரும் பதியே யாவருள்ளும் இருந்து அவரவராய் விளங்கி அருள் விளையாடலை புரிகின்றதை அறியும் போது அந்த அருட்ஜோதிபதியே அயலொரு உள்ளத்திலிருந்து வெளிப்படுத்தி வள்ளலாருக்கு இந்த அருட்பிரகாச பெயரை வழங்கச் செய்துள்ளது என்று தெரியலாகும். கடவுள் பேரருளின் பெரும் உண்மை எவ்விடத்தும் எவ்வவற்றின் வண்ணமாயும் என்றென்றும் இருந்து வந்தும் இத்தருணமே ஒரே ஒரு ஆன்ம சிற்றணுவிலே ஒரே ஒரு ஆன்ம சிற்றணுவிலே நிறை இயல்பொடு உணர்ந்து கொள்ளப்பட்டிருக்கின்றதாம். அந்த ஒரு சிற்றணுவே வள்ளல் உள்ளமாக சத்திய ஞான சபையாக விளங்கி அருட்பெருஞ்சோதி அனுபவத்தை வெளியாக்கிவிட்டுள்ளதாம். எங்கும் அருட்பெருஞ்சோதியே, எல்லாம் அருட்பெருஞ்சோதியே, எங்கும் அருட்பெருஞ்சோதியே, எல்லாம் அருட்பெருஞ்சோதியே என்று இன்று நம் உள்ளத்திலிருந்து உணர்கின்றோம் நாம். இதுகாரும் இந்த உண்மை விளங்காது இருந்தது, வெளிப்படாதிருந்தது. புறநிலை அனுபவமே அறிந்து கொள்ளப்பட்டு வந்தது. காரணம் காரணம் அருள் விளக்கம் நம் உள்ளத்தில் ஏற்படாததே. அந்த அருள் உள்ளும் புறமும் எப்போதும் இருந்து செயல் புரிந்து வருகின்றது உண்மையே எனினும் அபக்குவ அறியாமை காரணமாய் அகம் மறைந்திருந்தது போல் தோன்றுகின்றது. உண்மையில் அந்த அருளை எதுவும் மறைத்திருக்கவில்லை. அந்த அறியாமைதான் பெரும் மறைப்பாக இருந்து அது நீங்க உண்மை உள்ளபடி விளங்குகின்றதாம்.
ஆகவே எல்லாம் வல்ல அருட்பேராற்றல்தானே அறியப்படாத வரை அதுவே புறச்சுற்ற எல்லாமாய் திகழ்கின்ற உண்மையையும் அறியப்பட முடியாது இருந்தது. அகநிலையில் அகநிலையில் நித்த நிறைவாயிருந்து கொண்டு அகநிலையில் நித்த நிறைவாயிருந்து கொண்டு புறத்தே தேகாதி பிரபஞ்சம் எல்லாம் தோற்றி விளங்கச் செய்து கொண்டுள்ள அந்த பரம்பொருள் தன் பேரருளாலேயே யாவையும் விளங்கச் செய்கின்றதோடு தானே ஒவ்வொன்றின் உன்னின்றும் தானே ஒவ்வொன்றின் உன்னின்றும் விளங்குகின்றது உண்மையே. மனிதன் தன்னை புறத்தானாய் கருதி கொண்டு மனிதன் தன்னை புறத்தானாய் கருதி கொண்டு அகநிலை பதியோடு கூட முயன்று வந்தது தவறே தவறே. அகநிலையில் கலக்க கருதி சென்று ஒழிந்தது சரியல்ல. மனிதன் தன்னை புறத்தானாய் உடல் வடிவினனாய் கருதி கொண்டு அந்த அகநிலை பதியோடு கூட முயன்று வந்தது தவறே. அகநிலையில் கலக்க கருதி சென்று ஒழிந்தது சரியல்ல. அந்த ஒழிவே, அதாவது புற அழிவே முடிவு என கொண்டிருந்ததும் சரியல்லவாம். இப்போது உணர்ந்து கொள்ளப்பட்டிருக்கின்ற அருள் உணர்வால் இப்போது உணர்ந்து கொள்ளப்பட்டிருக்கின்ற அருள் உணர்வால் அந்த அகப்பூரணத்திருந்தே அந்த அக பூரணத்திருந்தே யாவும் புறத்திலங்கும் உண்மையாய் விளங்கலால் தானும் அப்படி அகமிருந்து புறநிலை கொண்டு இலங்குவதையும் அறிகின்றான் மனிதன். இது முக்கியம். இப்போது உணர்ந்து கொள்ளப்பட்டிருக்கின்ற அருள் உணர்வால் அந்த அகப்பூரணத்திருந்தே யாவும் புறத்திலங்கும் உண்மையாய் விளங்கலால் தானும் அப்படி அகமிருந்து புறநிலை கொண்டு இலங்குவதையும் அறிகின்றான் மனிதன். இப்படி அகமிருந்து அருட்பேராற்றலோடு வாழ்கின்ற மனிதன் அருள் ஒளிமயமாய் இருந்து கொண்டு அருட்செயல் புரிந்து கொண்டு அருட்பெரும் ஜோதியாகவே வாழ தலைப்படுகின்றான். இப்படி அகமிருந்து அருட்பேராற்றலோடு வாழ்கின்ற மனிதன் அருள் ஒளி மயமாய் இருந்து கொண்டு அருட்செயல் புரிந்து கொண்டு அருட்பெருஞ்சோதியாகவே வாழ தலைப்படுகின்றான். இதுதான் சமய மதாதீத சுத்த சன்மார்க்க வாழ்வாக உலக மக்கள் சமுதாயம் முழுமைக்கும் ஒத்ததாய் திருவருளால் வெளியாகி உள்ளது இன்று. உலகில் மேற்படி அருட்பெருஞ்சோதி வாழ்வு உலகில் மேற்படி அருட்பெருஞ்சோதி வாழ்வு வெளிப்பட்டு எல்லோருக்கும் பெருநலம் வழங்க இருப்பதால் அந்த சுத்த நெறிமுறையை விரித்து கூற வந்ததே இந்த அருட்பெருஞ்சோதி அகவல் ஆகும். இதனால் இந்த அகவலின் பொருள் விளக்கம் அருள்நிலை நின்று அருள்நிலை நின்று அருட்பெருநோக்கோடு காண வேண்டுவது முக்கியம். பழைய நெறிமுறைகளை பயின்று அவற்றின் கருத்துக்களை அடிப்படையாய் உளம் கொண்டு இந்த அகவல் அடிகளை ஆராய புகின் மெய்ப்பொருள் விளங்காது. இதில் பழமரபுகள் பழமரபுகள் ஒட்டியும் தழுவியும் விளக்கியும் சில குறிப்புகள் வந்துள்ள இடங்களில் கூட அருட்பொதுநோக்கு கொண்டு எவரும் ஆய்தல் வேண்டும். அப்போதுதான் இந்த அருட்பெருஞ்சோதியின் ஜோதியின் உண்மையே முன்வந்த எல்லாவற்றிற்கும் உரிய உண்மையாயிருந்து அது அதுவாய் இலங்கினதாக சந்தேகமின்றி தெளிந்து ஏற்று பயன் உறலாகும். உலகம் மக்கள் எல்லோருக்கும் நல்லின்ப வாழ்வு பெற்று தழைத்து விளங்கற்கு அறி உரிய இடமாக அருட்பெரும் கடவுளால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த உலகம் இங்கு வாழ்கின்ற மக்கள் எல்லோருக்கும் நல்லின்ப வாழ்வு பெற்று தழைத்து விளங்கற்கு உரிய அரிய இடமாக அருட்பெரும் கடவுளால் அமைக்கப்பட்டுள்ளது. ஒன்றான அருட்பெரும் கடவுளை அருட்பெரும் ஜோதியாக என்று எவரவர் உள்ளிருந்தும் இருந்து விரிந்து விளங்குவதை பேரருள் ஞானத்தாலே உணர்கின்றோம். இந்த அருள் ஞானம் கொண்டு இந்த அருள் ஞானம் கொண்டு அன்போடு கூடி வாழத் தெரிந்து கொள்ளாததாலே தான் இதுவரை உலக மக்கள் சமுதாயம் அவத்தைப்பட்டு அழிந்தும் அழிவை விட மேலும் மேலும் பெருகிக் கொண்டும் இருக்கின்றதாம். பழநெறி முறையால் ஒன்றான அருள் வாழ்வுக்கு தடையே ஏற்படுகின்றது. அந்த பழநெறியையும் கூட முதலில் ஒரு நல்ல குறிக்கோளோடுதான் முன்னோர் வகுத்தளித்தனர். பலரும் அம்மாதிரி சில பல கொள்கை கோட்பாடுகளையும் வந்தனை வழிபாடுகளையும் ஏற்படுத்தின ஏற்படுத்தினதினால் அவற்றை தழுவிய பின்னோர் வேறு வேறு பிரிவினராய் கூடி மக்கள் சமுதாயம் ஒன்றுபட்டு அக உரிமையோடு வாழ முடியாது செய்துவிட்டனர். அதனால் உலகில் இன்று பேரவத்தையே பெருகியிருக்கின்றதை காண்கின்றோம். இந்த நிலை மாற வேண்டும், இந்த நிலை மாற வேண்டும், மாற வேண்டும் என்பதுதான் நல்லோர் எல்லோரும் விரும்புகின்றனர். அதே சமயம் தம் சமயமத நெறிமுறைகளை கைவிட துணிகின்றார்கள் இல்லை பலரும். இதற்கு என்ன செய்வது? இதற்கு முதலில் செய்ய வேண்டுவது யாதெனில், அருட்பெருஞ்சோதியின் உண்மையை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டியதே முதற்படியாகும். ஒவ்வொருவருக்கும் உடம்பும் உயிரும் உணர்வும் வாழ்வும் தனித்தனியாக இருக்கின்றது. தனித்தனி ஒவ்வொருவரும் நல்லின்ப வாழ்வு பெற உரிமை உடையவர்களே. தன்போல் பிறரும் நலம் விளைவது இயல்பே என்பதை உளம் கொண்டு எவருக்கும் துன்பம் செய்யாது அன்பு செய்திருப்பது நம் கடமையாகும். அன்பு செயலால் தான் மெய்யின்பம் உண்டாகும். அன்பு செயலால் தான் மெய்யின்பம் உண்டாகும். இந்த உலகில் எவ்வுயிர்க்கும் இன்பம் உண்டாகவே இயற்கை நியதி முறை ஏற்பட்டுள்ளது. இந்த உலகில் எவ்வுயிர்க்கும் இன்பம் உண்டாகவே இயற்கை நியதி முறை ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த இயற்கை இன்பச் செயல்முறைக்கு காரணமாகிய இயற்கை நியதி அல்லது விதிமுறை பேரன்பு அல்லது அருளின் அடிப்படையில் தோன்றியுள்ளது என்பதை அறிவோம். அந்த அருட்பெரும் அடிநிலையே அருட்பெரும் ஜோதியாய் எவருள்ளும் இருந்து அன்பு செயல் புரிய தூண்டிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அன்பு செயல் பெருக பெருக அருட்பெருஞ்சோதி உள் நின்று விரிந்து, அன்பு செயல் பெருக பெருக அருட்பெருஞ்சோதி உள் நின்று விரிந்து உடம்பும் உயிரும் உணர்வும் வாழ்வும் நிறை இன்பமயமாகி நிலவுவது திண்ணம். இப்படி அருட்பெருஞ்சோதியை உளம் கொண்டு வாழ்வதால் முன்னம் விதிக்கப்பட்டிருந்த தடைகளெல்லாம் ஒழிவது திண்ணம். அப்போது இந்த அருட்பெருஞ்சோதி முறையால் முன்பு எச்சமய தலைவர்களும் எதிர்பார்த்திருந்த நன்மையை விட பன்மடங்கு பெரு நன்மை உண்டாவது சத்தியம் சத்தியம். இதனால் இந்த அருட்பெருஞ்சோதியின் ஏற்பால் யாரும் எந்த விதமான குற்றமும் குறையும் கேடும் அடையவே மாட்டார்கள். இது நிச்சயம். எனவே அருட்பெருஞ்சோதி உண்மையை இந்த அகவலில் கண்டுகொள்ள வாரீர் வாரீர். எனவே அருட்பெருஞ்சோதி உண்மையை இந்த அகவலில் அகவல் விளக்கத்தில் கண்டுகொள்ள வாரீர். இவன் தயாநேயன் சரவணானந்தா. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். நித்திய நிலையான ஆன்ம அகம் பற்றினில், நித்திய நிலையான ஆன்ம அகம் பற்றினில் சத்திய பதியான அருட்ஜோதியோடு உரு சுத்த தயவு செயலாக எதையுமே செய். தயவு. சத்தகம் இருந்து வெளிப்படுகின்ற ஒன்றோடு இருந்து கொண்டு வாழப் பழகுக. சத்தகம் இருந்து வெளிப்படுகின்ற ஒன்றோடு இருந்து கொண்டு வாழப் பழகுக. சுத்த சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய், சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. அசுத்த புலையுடல் நான் எனல் விடுத்து, அசுத்த புலையுடல் நான் எனல் விடுத்து அருட்பிரகாச திருவுரு தாங்குக, அருட்பிரகாச திருவுரு தாங்குக. அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். தயவு.